ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பொன்னி அப்பா வந்து கடன் வாங்கிறாரு பத்து லட்சங்க. ஒரு பைசா ரெண்டு பைசா இல்லை, பத்து லட்சம். பத்து லட்சம் வாங்கி அப்படி என்ன தான் பண்ணாருன்னு தெரியல. அதுவும் அது ஒரு கேடுகட்ட கேவலமான போனா பொறுக்கி அவங்கிட்ட போய் வாங்கியிருக்காங்க. அதனால தான் அன்னைக்கே வந்து பொன்னியை தாலி கட்ட போனாங்க. அப்போ வந்து சக்தியோட அப்பா வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க இல்லையா. இப்போ மறுபடியும் அதே முதல்ல வயிற்றுல போய் அப்படியே மூக்க நுழைக்கிற மாதிரி தாங்க இருக்கார். இந்த முத்தையா பண்ணுறது அப்படியே சாரதா மாதிரி முறுக்கிக்கிட்டு முடுக்கிக்கிட்டு இருக்காரு. காவேரியாவது அப்பப்போ ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு விஜய்க்கு. ஆனால் இந்த பொன்னி பிள்ளை என்ன பண்ணுது, சக்திக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்குது, எதுவும் கொடுக்க மாட்டேங்குது. மூணு ஓவராக ரொம்பவே தாங்க முறுக்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் முன்னாடி முறுக்குனதுக்கு இப்போ என்னமோ கொஞ்சம் தேவையில்லைன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அவங்க இருக்கிற வீடையே என்ன பண்ணுறாங்க, சோடா கம்பெனியாக மாற்றிடுறாரு. அதனால எல்லாம் பெயிண்ட் அடித்து எல்லா வேலையும் மாத் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. அவங்களோட திங்ஸ் பூரா கொண்டாந்து இறக்கிறாங்க. பொன்னியோட பொருள் பூரா கீ வெளியில் வெளியில் வீசி எறிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா என்ன பண்ணுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. டேய் என்னங்கடா எங்கள் வீட்டுக்கு வந்து பண்ணீங்களான்னு ரொம்ப ஓவராக பில்டப் கூட. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்துடுறான். வந்துட்டு இறங்குறாரு. யார் விட்டால் யார் காலி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேச முத்தையா வந்துட்டு பதில் கொடுக்குறாங்க. என்ன நீ பண்ணுறது சரியில்லை. ஆ என்ன நான் பண்ணுறது சரியில்லை, பத்து லட்ச ரூபாவா வாங்கினில்ல, அதை கொடுத்தியா, எத்தனை வருஷம் ஆச்சு, நான் என்ன உன் வீட்டு சொந்தமா, இல்லை நான் உன் மாப்பிள்ளையா, நீ என் மாமனாரா, எதுக்கையா கொடுக்கணும், மரியாதையாக பத்து லட்சத்தை வச்சிரு, நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாரு. அந்த அந்த மைனர் அப்படி சொல்ல சொல்ல அப்படியே ஒரு மாதிரியாக அழுதுகிட்டு நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு பொன்னியால் தெரியல. பத்தாயிரம் ரூபாய் புரட்டுறதுக்கே கஷ்டம், இவங்க பத்து லட்ச ரூபாய்க்கு எங்கே போக போகிறாங்க, ஒன்றும் புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இதை ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காரு நம்ம தலைவர் சக்தி. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, அது வந்து பார்த்து அண்ணே பாவம் பாவம் பொன்னி எப்படி பார்த்தீங்களா கேட்குறாங்க அப்படிங்கல. அண்ணே ஒரு ஐடியா, நீ உன்ட்ட இல்லாத காசா ஆ அந்த பொன்னி கவுண்டி அந்த காசை கொடுக்கக்கூடாதா என்ன, நான் கொடுக்க ரெடிமா, பத்து லட்சம் நான் பத்து கோடி கூட கொடுக்க ரெடி. ஆ அப்புறம் என்னண்ணே, ஆனால் அவள் அதை வாங்கணுமே. ஆ அவள் வாங்காமல் எங்கே போகிறா, நீ பாரேன் இன்னும் ரெண்டு நாளைக்கு சீரல் சிந்தால் விஷயம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிருவாளுக, அப்புறம் மனசு மாறிடும் அப்படிங்கல. என்னண்ணே பத்து லட்சம் கொடுக்குறியா? கண்டிப்பாம்மா, நான் இப்போவே உடனே ஏற்பாடு பண்ணுறேன். ஆ உடனே பண்ணிடாதானே, ரெண்டு மூணு நாள் கஷ்டப்படட்டும், அல்லோலப்படட்டும், அவன் கிட்டேருந்து மாட்டிக்கிட்டு முழிக்கட்டும். அப்படியே இல்லையா ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க இல்லையா, ஒரு வாரத்தில் தரேன்னு, ஒரு வாரத்தில் கொடுக்கலன்னா கடைசி நேரத்தில் வந்து அப்போ வந்து குடுனே சிங்க குட்டி மாதிரி, அப்போ மனசு மாறட்டும். நீ இப்போவே தேவை அறியறதுக்கு முன்னாடியே டக்குன்னு நீ செஞ்சுட்டேன்னு வைவேன், உன்னோட அருமை அப்படியே தெரியாது, மறந்துடுவாளுங்க, இவ இருக்காளே அப்படிங்கல. ரொம்ப நன்றிமாங்கல. பொண்ணு எங்கேருந்து வருது ஏ அப்படின்னு கூப்பிட்ட விட, ஐயோ என்னை கூப்பிட்றா நான் போகிறேனே, என்ன நான் சொன்னது கவனம், ஆ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தை ரெடி பண்ணிடுறாரு. ஒரு வாரம் ஆயிடுது, இவங்களால கொடுக்க முடியல. அந்த மைனர் என்ன பண்ணுறாங்க, மரியாதையாக எல்லாரும் கிளம்புறீங்கன்னு எல்லா ஜாமான சட்டையும் தூக்கி எறிய அப்படியே பொன்னி அழுகுறாங்க. முத்தையாவும் ஏப்பா இப்படி பண்ணுற, உனக்கு நான் தான் தர்றேன்னு தானே சொல்கிறேன், தர்றேன்னு தான் சொல்கிறேன், எப்போ தரப்போகிற, என்னைக்கு அதை தரப்போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பேசுகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே புலம்பி போயிருக்கிறாங்க. நீ போறியா என்னன்னு கழுத்தை பிடிக்க போல டானும் ஏதோ ஒரு கட்டையை தூக்கி எறிறாரு. அப்படியே பொன்னி மேலே கை படங்காட்டிலையுமே கை வாங்கி போய் மைனர் கீழே விழுகிறாரு. பார்க்குறாங்க யாருன்னு பார்த்தா நம்ம சக்தி. என்னம்மா பொன்னி, ஏன் பொன்னி இப்படிலாம் நீ கஷ்டப்படணும் அப்படிங்கிற சக்தி வந்து பொன்னியினால் ஒன்றுமே பேச முடியல. முத்தையா அப்படியே முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு. அடுத்து பார்த்தா அந்த மைனர்கிட்ட கொண்டாந்து இந்தாயா அவன் பணம், மரியாதை நடந்துக்கோ, என்ன நினச்சிட்டு இருக்க, இப்படி தான் பண்ணுவியா பணத்துக்காண்டி, இப்படி ஒருத்தவங்க வயசானவங்க இப்படி பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதை அப்படி இப்படிங்கிற முத்தையா மறுபடியும் முணுக்கு முறுக்கிக்கிட்டு அந்த சாரதா மாதிரியே, ஏய் நீ யாருப்பா, நீ யாருப்பா, நீ அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் ஏதோ கஷ்டப்பட்டுக்கிறோம், என்ன வேணாலும் பண்ணிக்கிறோம், கருவாடா வெயிலில் காஞ்சிக்கிறோம், நீயும் போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன் அவ்வளோதான், நீங்கள் வந்து அவர்கிட்ட கொடுக்குறப்ப கொடுத்துக்கோங்க, என் காசு நான் எதுக்கோ கொடுத்துருக்கேன், உங்களுக்கு என்ன அதை பற்றி அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. அப்புறம் ச்சே நீ உடனே மனசு பேசுவாள் அப்படிங்கல. அப்பா அப்படிங்கிறாங்க பொன்னி. என்னம்மா அப்படிங்கல. ஏப்பா நான் அன்னைக்கே உனக்காக அவர் வந்து காவை காத்து உயிரை விட தெரிஞ்சார், நிறைய இடங்களை நமக்கு வந்து உதவியாக இருந்திருக்காருப்பா, இப்போவுமே பாரு நமக்காகத்தானே இப்படி பண்ணிட்டு நிற்கிறாரு, அப்புறம் அவருக்கு நம்ம துணை நிற்க வேண்டாமா, ஏப்பா அப்படிலாம் பண்ணுற, என்னம்மா அப்படி சொல்கிற, இவன் பண்ணது நல்லா செய்யலாம், அதெல்லாம் முடியாது, விட்டு விட்டு தள்ளுங்கப்பா, பாவம்ப்பா அப்படிங்கிறாங்க. ஓ அவன் மேலே பாவப்பட ஆரம்பிச்சிட்டியா, இனிமே சரிப்பட்டு வராதுமா, அப்பா நீ இன்னும் மனசு மாதிரிலாம் என்னப்பா அர்த்தம், அவர் பாவம்ப்பா, என்னப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே முத்தையா மனசு கொஞ்சம் கொஞ்சம் இலக பார்க்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. சக்தி கொண்டாந்த பத்து லட்சத்தை கை நீட்டி அவன் வாங்கிட்டார் இல்லையா, அதனால சக்தி பேசாமல் இரு, பொன்னி பேசாமல் இருந்துறாங்க. அப்பா ப்ளீஸ் பண்ணிட்டு உனக்கு எப்படி இருந்தாலும் நான் அந்த பத்து லட்சத்தை கொடுத்துருவேன் அப்படின்னு மறுபடியும் வீராப்பா தாங்க போகிறாங்க. அப்படியே பொன்னி மட்டும் சக்தியை திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. அப்படியே அவங்க கற்பனையில் என்ன ஆகுது தெரியுமா, அப்படியே அந்த பத்துக்குள்ளே நம்பர் ஒன்று சொல்லு அந்த பாட்டில் ஓடி வந்து சினேகா கமலை கட்டி பிடிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே பொன்னி வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அவருக்கு அந்த ஃபீலிங் வருது. அடடடன்னு ரெண்டு பேரும் அப்படியே பறக்கிறாங்க வானத்தில். அதை அப்படியே போயிட்டு மேலே வரைக்கும் போயிட்டு கீழே வராங்க. வந்துட்டு சாரி பொன்னி, சாரி சக்தி, நான் இத்தனை நாள் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன், I love you Ponni, I love you Sakthi அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. முத்தையா ரூம் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அப்படியே நீங்கள் என்னை மறந்துட மாட்டியே, நான் எப்படி சக்தி உங்களை மறக்க முடியும், அப்புறம் ஏன் கோவமாக இருந்தேன், ஏதோ ஒரு கோவத்தில் இருந்துட்டேன் விடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் மட்டும் என்னை நினைப்பீங்களா, இல்லை அந்த பிரீத்தி தான், ஐயய்ய அந்த அவ தான் வெண்ணிலா வெண்ணிலான்னு காவேரி சொல்கிறான்னா நீ ஏம்மா எப்போ பாரு அந்த பிரீத்தி பிரீத்தின்னு, நான் அவளெல்லாம் மறந்து எத்தனை நாளாச்சுமா, ஆ நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணீங்க, எப்படி இவர் மறக்க முடியும், ஐயோ இப்போ நான் எப்படி மறக்கணும், நான் என்னன்னு சொல்லி காமிக்கிறது புரியலையே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படிங்கல, ஆ அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சி உம்மா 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 கொடுத்துட்றாரு பட்டக்குன்னு. இவங்க பொண்ணினால் ஒன்றுமே பண்ண முடியல. அட பாவி பட்ட பகலை எப்படி கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்ஐ இப்படி போகிறாங்க.
பொன்னி அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. என்னப்பா என்ன அவ்வளோதானா, பாதியில் நட்டாத்தில் விட்டுட்டு போகிற அப்படிங்கிற. பின்ன அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அடிப்பாவி பத்து லட்ச ரூபா சொலையாக கொடுத்துருக்கேன்டி, ஒரு பத்து நிமிஷம் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. கொடுக்கவே முடியாது. ஏன் பச்சை தண்ணியாக இல்லை, எந்த தண்ணியுமே இல்லை, எல்லாம் வெள்ளை கலரில் தான் இருக்குது. ஆஹா என் பொண்டாட்டி காமெடி பண்ணிட்டா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்க சக்தி. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.